ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் விதுபங்கல் நவீன். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, 23/12/2023 கடைசி தேதியின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்ல இருந்து அலுவலக உதவியாளர் வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இது வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்ல இருந்து ரிலீஸ் பண்ணிருக்கனால யார் வேணாலும் இந்த ஜாப்க்கு வந்து நீங்க அப்ளை பண்ணலாம். இந்த மாவட்டத்தில் இருக்கவங்க தான் அப்ளை பண்ணணும் அப்படின்றலாம் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கிடையாது. ஸோ இதோடைய ஒட்டுமொத்த டீடைல்ஸ் நம்ம அபிஷியல் வெப்சைட்ல பார்க்கலாம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்கு நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணிருந்தா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே கிரியேட் பண்ணிருக்க வாட்ஸ்அப் குரூப்பை நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி வாங்க, இப்ப நம்ம அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் வெப்சைட். ஸோ இந்த வெப்சைட் வந்து பர்பஸ் என்னன்னு ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்ப நீங்க வந்து ஒரு ஜாப் சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுல வந்து பிரைவேட் ஜாப்பா இருக்கட்டும், இல்ல கவர்மெண்ட் ஜாப் ரிலேட்டடா இருக்கட்டும், இல்லைன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் ரிலேட்டடா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு ஜாப் ரிலேட்டட்ல ஏதாவது ஒரு நோட்டிபிகேஷன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த நான் முதல்வன் திட்டத்தில இருந்து கிரியேட் பண்ணிருக்கக்கூடிய இந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ், அதாவது டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்ல இருந்து அட்டாச்மெண்ட் கீழே தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வெப்சைட் வந்து கிரியேட் பண்ணிருக்காங்க. சோ இதுல வந்து நம்ம பார்க்க போறது, அதாவது இந்த இயருடைய கடைசி ஜாப் ஃபேர் வந்து பாத்தீங்கன்னா இதுதாங்க நடக்க போகுது. இது வந்து எந்த டிஸ்ட்ரிக்ட்ல வந்து நடக்க போகுது பாத்தீங்கன்னா விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய doctor MGR government arts and science காலேஜ்ல தான் வந்து பாத்தீங்கன்னா நடக்க போறதா வந்து சொல்லிக்காங்க. என்ன டேட்ல நடக்குதுன்னா 23/12/2023 தான் வந்து நடக்க போகுது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 108 கம்பெனி வந்து கலந்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து 2500க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் வந்து நிரப்புவதற்காகவே வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. சோ நீங்க டைரக்டா வந்து கான்டாக்ட் பண்ணணும், இதோட மத்த டீடைல்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நான் இப்ப வந்து ஹைலைட் பண்ணியிருக்கேன் பாருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட contact person, mobile number, email ID, அவங்க என்ன ரோல்ல இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லா டீடைல்ஸுமே கொடுத்துருக்காங்க. சேம் அதே வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் பர்சன் டீடைல்ஸும் வந்து இதுல வந்து கொடுத்துருக்காங்க. சோ இன்னும் ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்ப நான் பாத்தீங்கன்னா 1ல இருந்து 11 பேஜஸ் வந்து இதுலயே வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பேஜ்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா முத்தூட் பினான்ஸா இருக்கட்டும், அதாவது அப்போலோ ஹாஸ்பிட்டல் இருக்கட்டும், நர்சிங் ஸ்டேஷன் இருக்கட்டும், கிரெடிட் அசஸ் இருக்கட்டும், திரு பிசினஸ் ரிவ்யூ இருக்கட்டும், ஜெயலட்சுமி, ஆலுக்காஸ் கோல்டு ரீட்டைல் இந்த பிரைவேட், இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, டிகிரி முடிச்சவங்க, இன்ஜினியரிங் முடிச்சவங்கள இருந்து யார் வேணாலும் வந்து அப்ளை பண்ணலாம். மல்டிபிள் வேகன்சிஸ் இருக்கனால அந்தந்த உங்களுடைய தகுதிக்கேற்பதான் வந்து இந்த ஜாப் வேகன்சிஸ் வந்து ப்ரொவைட் பண்றாங்க. ஸோ ஸ்டார்டிங் சேலரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க ஒரு 10th படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 10,000 இருக்கும். இதே வந்து ஒரு 12th முடிச்சிருக்கீங்கன்னா 15,000 வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. இதே ஒரு டிகிரி ஹோல்டரா இருக்கீங்க, ஒரு நல்ல பொசிஷன் வந்து உங்களுக்கு ஜாப் ரோல் கிடைக்குது அப்படின்னா ஸ்டார்டிங்கே வந்து பாத்தீங்கன்னா 25,000. ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்ப நான் பாக்குறேன், இப்ப நான் ஒரு நர்சிங் முடிச்சிருக்கேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா ஸோ நர்சிங் ஸ்டார்டிங் சேலரி வந்து பாத்தீங்கன்னா 25,000 ரூபாய் வந்து வழங்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. அப் டு வந்து நீங்க 50,000 வரை வந்து சம்பளம் வாங்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதோடைய அபிஷியல் வெப்சைட்டா இருக்கட்டும், இதோடைய லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க வந்து கிளிக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம இது நம்ம Telegram, Facebook, Insta group, WhatsApp குரூப்ல நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாரு ஜாப் தேடுறவங்களா இருந்தாலும் கண்டிப்பா நீங்க போயிட்டு இதுக்காக வந்து நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்காக ஒரு ஜாப் வந்து கிடைக்கும். ஸோ அதுக்காக இந்த வீடியோ வந்து உங்களுக்காக கொடுத்துருக்கோம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லா இருக்கும் தான் வந்து சொல்றோம். So thank you friends, thank you so much. All the best for your career.